Shalini Tv நேயர்களுக்கு வணக்கம். இன்று இருபத்தெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபது கார்த்திகை மாதம் பதிமூணாம் தேதி சனிக்கிழமை. இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் நேயர்களுக்கு Shalini Tv சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்றைக்கி சித்த யோகமும் அமிர்த யோகமும் கூடிய நாளுங்க. இன்றைக்கி காலையில் பதினோரு மணி நாற்பத்தெட்டு நிமிஷம் வரை திரியோதசி திதி, பிறகு நாள் முழுவதும் சதுர்த்தசி திதி. இன்றைக்கி கார்த்திகை மாதம் வளர்புறை சதுர்த்தசி திதி, சிரார்த்த திதி, தவச திதி. இன்றைக்கி பரணி நட்சத்திரம் இன்றைக்கி பகல் முழுவதும் இருந்து பின் இரவு மறுநாள் விடிய காலையில் நாலு மணி ஐம்பத்தொம்போது நிமிஷம் வரைக்கும் இருக்குங்க. இன்றைக்கி வந்து பரணி தீபம் ஏற்றணுங்க. இன்றைக்கி ரொம்ப சிறப்பு. அதாவது பரணிக்கு ஒரு தீபம், மறுநாள் கார்த்திகை தீபம், அதுக்கு அடுத்த நாள் ரோகிணி அன்றைக்கும் ஏற்றணும். இந்த மூன்று நாளும் தொடர்ந்து வாசலில் விளக்கு ஏற்றி வைக்கிறது சிறப்பான யோகங்க. இன்றைக்கி பிரயாணத்தை தவிர்த்துருங்க. அதாவது பரணியில் போகக்கூடாது எங்கேயும். ஆதிரை, பரணி, கார்த்திகை, ஆயில்யம், முப்பூரம், கேட்டை, தீதுரு, விசாகம், சோதி, சித்திரை, மகம் ஈராறுதனில் மாதனம் கொண்டார் தாரார் வழிநடை போனார் மீளார் பாம்பின் வாயில் அகப்பட்ட தேரைதானே. நோயில் படுத்தாலும் தேற மாட்டாங்க. அந்த மாதிரி பரணியில் வந்து பிரயாணம் பண்ணக்கூடாதுங்க. இன்றைக்கி இப்போ இன்றைக்கி அது மாதிரி பரணி நட்சத்திரம் இன்றைக்கி. அதனால் பொறுமையாக இருங்க. இன்றைக்கி முழுக்களும் பரணி நட்சத்திரம் இருக்குது. இன்றைக்கி கடன் கொடுக்கக்கூடாது. பரணி நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ணக்கூடாது. இன்றைக்கி காலையில் ஆறு மணி பதினாறு நிமிஷம் முதல் ஏழு மணி நாற்பத்தாறு நிமிஷம் வரை குளிகை காலம். காலை ஒம்பது மணி பதினாறு நிமிஷம் முதல் பத்து மணி நாற்பத்தாறு நிமிஷம் வரை ராகு காலம். மாலை ஒரு மணி நாற்பத்தாறு நிமிஷம் முதல் மூணு மணி பதினாறு நிமிஷம் வரை யமகண்டம். இன்றைய கிரக நிலைகளை பார்ப்போம். மேஷத்தில் சந்திரன், ரிஷபத்தில் ராகு, துலாத்தில் சுக்கிரன், விருச்சிகத்தில் சூரியன் புதன் சனி, தனுசுல் சனி, மகரத்தில் குரு, மீனத்தில் செவ்வாய். இனி பன்னிரெண்டு ராசி பலன்களை பார்ப்போம். மேச ராசி. மேச ராசிக்கு ராசி அதிபதி செவ்வாய் போய் இவ்வளோ நாள் வக்கரத்தில் இருந்தார். இப்போ செவ்வாய் வந்து வக்கர நிவர்த்தி ஆகிட்டார். இருந்தாலும் பன்னெண்டில் இருக்குது. செலவுக்கு வேணுங்கிற வேலைக்கு தான் நமக்கு மூளை வேலை செய்யுதுங்க. இந்த செவ்வாய் வந்து நமக்கு பன்னெண்டில் இருக்கிற வரைக்கும் மண், மனை, கட்டிடம், வண்டி, வாகனம் இந்த வகையில் நமக்கு செலவு தாங்க. அதுக்கு தான் யோஜனை பண்ணுறோம். கடன் வாங்கி கூட செலவு பண்ணுவோம். அந்த மாதிரி ஒரு நிலைங்க. என்னைய பொறுத்த வரைக்கும் ஏழில் வேறு சுக்கிரன் இருக்குது. திருமண பேச்சு அடிபடுதுங்க. திருமணம் நடைபெறத்துக்குள்ள வேலையெல்லாம் நடக்குதுங்க. இந்த குரு வந்து மறைமுகமாக பத்தில் இருந்தாலும் நமக்கு குரு பலன் இருக்குது. குடும்பத்தை அமைக்கிறதுக்கு வெகு பாடுபடுவார் நமக்கு. குரு அந்த மாதிரி நல்ல இடத்துல உக்காந்துட்டார். பத்தில் குரு இருக்கிறது தவறு தாங்க. பத்தில் குரு வந்தால் பதவி இல்லைங்கிறான். ஆனால் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்குதுங்க. அதனால் குடும்பத்தை அமைச்சு கொடுக்கும், வாகன யோகத்தை கொடுத்துரும், கடனையும் ஏற்படுத்துருங்க. பெரிய கடனை வாங்கி சின்ன கடனெல்லாம் ஒழிச்சிருவோம். அந்த மாதிரி ஒரு நாளுங்க. இன்றைக்கி சுக்கிரன் நல்லா ஆட்சியாக இருக்கார். அதனால் நண்பர்களால் ஆதாயம், வீட்டுக்காரவங்களால் ஆதாயம், எல்லா வகையிலையும் இன்றைக்கி ஆதாயம் கிடைக்கக்கூடிய நாள் தாங்க. அதனால் இந்த செவ்வாய் பயிற்சி ஆகிற வரைக்கும், சனி பயிற்சி ஆகிற வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. அடுத்தபடியாக ரிஷபராசி. ரிஷபராசிக்கு பாருங்கள், வாக்காதிபதி புதன் போய் ஏழில் சூரியன் கூட சேர்ந்துக்கிட்டார். நம்ம ராசி ஆறில் போயிருக்குங்க. நம்மளே நோயை தேடிக்கிறோம், நம்மளே கஷ்டத்தை தேடிக்கிறோம், சங்கடத்தை தேடிக்கிறது இன்றைக்கி நமக்கு ரிஷபராசிக்கு அமைப்புங்க. நாமளே போய் சங்கடத்தில் மாட்டிக்குவோம். ஆனால் ஆட்சியாக இருக்குது ராசி அதிபதி, இருந்தாலும் ஆறாம் இடத்துல இருக்குதுங்களே. இன்றைக்கி வந்து ரெண்டாம் இடத்த வேறு சனி பார்க்குதாரு. அதனால் எதா இருந்தாலும் செலவுக்கு தாங்க நமக்கு மூளை வேலை செய்யுது. சங்கடப்படுத்திக்கிறோம், பிரயாணம் பண்ணிக்கிறோம், துஷ்ட சிநேகம் சேர வைக்கிது. இந்த மாதிரி ஏதாவது செஞ்சுக்கிட்டு நமக்கு ச காசை செலவு பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு நாளுங்க. ஆறில் சுக்கிரன் இருக்கிறது ஆட்சியாக இருந்தாலும் யூரினல் இன்ஃபெக்ஷன், நீர்த்தாரை, ஸ்கின் அலர்ஜி, இது மாதிரி சிறு சிறு உபாதைகளை கொடுக்கும். ஆனால் லட்சுமிக்காரங்க பணம் வரும். அடுத்தபடியாக மிதுன ராசி. மிதுன ராசிக்கு பாருங்கள், ஏழில் சனி இருந்தாலும் அஞ்சில் சுக்கிரன் போய் ஆட்சி ஆகிட்டார். பூர்வ புண்ணியத்தில் போய் சுக்கிரன் ஆட்சியாக இருக்கிறாரு. இன்றைக்கி பதினொன்றில் சந்திரன் இருக்கிறார், பதினொன்று கூடிய செவ்வாய் பத்தில் இருக்கிறாரு. இன்றைக்கி ரொம்ப ரொம்ப நல்ல நாளுங்க மிதுன ராசிக்காரங்களுக்கு. இன்றைக்கி பணம் வருது, பொருள் வருது, குடும்பம் வருது, எல்லா வகையிலையும் இன்றைக்கி பேச்சு, நம்ம பேச்சுக்கு மரியாதை இருக்குது. எல்லா வகையிலையும் இன்றைக்கி யோகமான நாளுங்க. தெய்வ அனுகூலம் வேறு இருக்குது. மிதுன ராசிக்கு அப்படி ஒரு யோகமான நாளுங்க. என்னையை பொறுத்த வரைக்கும் எல்லா லாபமும் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். அடுத்தபடியாக கடகராசி. கடகராசிக்கு பாருங்கள், நாலில் போய் சுக்கிரன் ஆட்சி ஆகிட்டார். கடக லக்கண கடக லக்கணமும் சரி, கடக ராசிக்கும் சரிங்க. பிள்ளைங்களாலையும் வாகனத்தினாலையும் அவங்களுக்கு படாத பாடு பட்டு தான் ஆகணும். இது ரெண்டுலேயும் அவங்களுக்கு செலவுகள் அதிகமாக வரும். இப்போ என்னைய பொறுத்த வரைக்கும் வாகனம் புதுப்பிக்கணும், இருக்கிற வண்டியை கொடுத்துட்டு வேறு வண்டி வாங்கணும், இல்லைன்னா புதுசாக வாகனம் வாங்கக்கூடிய ஆசை வருது. ஆடை, அலங்காரம், ஆபரணம் இந்த வகையில் நமக்கு நாட்டம் போகுதுங்க. அந்த வகையில் செலவு பண்ணுறோம். இன்றைக்கி பிரயாண நாளுங்க. இன்றைக்கி பிரயாணமும் இருக்குது.
தாய் வகையில் ஆதாயங்க. இன்றைக்கி எல்லா வகையிலும் ஆதாயம் கொடுக்கக்கூடிய ஒரு நாள், சந்தோஷமான நாளுங்க. வாகன யோகம் மிக சிறப்பாக இருக்கும் இன்றைக்கி. அடுத்தபடியாக சிம்மராசி. சிம்மராசிக்கு பாருங்கள், மூணில் சுக்கிரன் ஆட்சியாக இருக்கிறார். எட்டில் செவ்வாய் இருக்கிறது ஒரு சங்கடம் தாங்க. தண்ட செலவுகள் சிலதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி சுக்கிரன் போய் ஆட்சியாக இருக்கார, இன்றைக்கி சந்தோஷமான நாளுங்க. எது எப்படியோ போயிட்டு போகுதுன்னு கிளம்பிடுவீங்க வெளியில், உல்லாசத்துக்கு தான் சந்தோஷம். தொழிலெலாம் நல்லா ஒன்றும் தொழிலெலாம் பிரமாதமாக இருக்குங்க. இன்றைக்கி ஆபரணத்தினால் ஆதாயம், பொண்ணு பொருள் ஆடை ஆபரணம் சேர்க்கை. இன்றைக்கி நல்ல முயற்சிங்க. தொழில் வகைக்காக முயற்சி பண்ணி வெற்றி கொடுக்கக்கூடிய நாள் இன்றைக்கி. சகல விதத்துலேயும் சிம்ம ராசிக்காரவங்களுக்கு வெற்றி நாளுங்க. அடுத்தபடியாக கன்னிராசி. அடுத்தபடியாக கன்னிராசி. கன்னிராசிக்கு இன்றைக்கி சந்திராஷ்டமங்க. மூச்சே விடக்கூடாது. ஏன்னா ராசி அதிபதி போய் சூரியன்கிட்டையும் கேதுக்கிட்டையும் மாட்டிக்கிட்டாரு. ஏழில் போய் வேறு செவ்வாய் போய் பாதகஸ்தானத்தில் இருக்கிறாரு. இன்றைக்கி சந்திராஷ்டமத்தை தெய்வ சிந்தனையோடு அப்படியே மெதுவாக தள்ளுங்க. இன்றைக்கி நமக்கு பேச்சு வந்து பேசி சங்கடப்படுத்திக்கும். ஏன்னா பேச்சில் போய் சுக்கிரன் ஆட்சியாக இருக்கிறார், குடும்பத்தில் சுக்கிரன் ஆட்சியாக இருக்கிறார். எதாக இருந்தாலும் வீட்டுக்காரவங்கள்ட்ட விட்டுருங்க, மௌனம் சாதிங்க. வீட்டுக்காரவங்கள்ட்ட விட்டிங்கன்னா தப்பிச்சிங்க. இல்லைன்னா இன்றைக்கி சந்திராஷ்டமத்தில் ஏதாவது மாட்டிக்கிட்டு முழிக்காதீங்க. இன்றைக்கி சந்திராஷ்டமத்தை தெய்வ சிந்தனையோடு தள்ளுங்க. புதுசாக எதுவும் வேணாம், வழக்கமாக உள்ள வேலைகளை மட்டும் பாருங்கள். அடுத்தது துளாராசி. துளாராசிக்கு பாருங்கள், ராசி அதிபதி சுக்கிரன் ஆட்சி, அவரோட நட்சத்திரம் இன்றைக்கி சிறப்புங்க. நட உட பாவனை ஒரு மாதிரியாக இருக்குது. எல்லாம் பார்த்தீங்கன்னா என்ன ஒரு ஒரு மாற்றமாக இருக்கிற, ஏதோ ஒரு சேஞ்ச் தெரியுது உன்ட்ட அப்படின்னு கேட்கக்கூடிய ஒரு நாள். இன்றைக்கி ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குது, தொழில் சிறப்பாக இருக்குது. தொழில் வகையில் பிரயாணம் பண்ணுறீங்க. விருப்பப்பட்ட இடத்துக்கு இடமாற்றங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ராசி அதிபதி ஆட்சி ஆகிட்டதுனால எல்லா வகையிலையும் தானே சுய முயற்சியால் வெற்றி தேடி கொடுக்கக்கூடிய ஒரு நாள். மற்றபடி எல்லா வகையிலையும் நன்மை. இன்றைக்கி ஏழை சந்திரன் வெட்டி அலைச்சல், வீண் அலைச்சல், வீண் செலவு தான். இருந்தாலும் ஆதாயத்துக்காக இன்றைக்கி எல்லாம் அலையிறீங்க, செய்கிறீங்க. அது மாதிரி சந்தோஷ பிரயாணங்க இன்றைக்கி நடக்கிறது எல்லாம் நன்மைக்கு தாங்க. அடுத்தபடியாக விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு நம்ம மேலே சூரியன் வந்து உட்காந்துட்டாரு, புதன் இருக்கிறாரு, கேது இருக்கிறாரு. இன்னைய பொறுத்த வரைக்கும் சந்தோஷம் நமக்கு சௌரியமாக இருக்குதுங்க. இன்றைக்கி எல்லா வகையிலையும் நன்மை தாங்க. இருந்தாலும் பாருங்கள், இந்த சூரியனும் கேதும் நம்ம மேலே உட்காந்துக்கிட்டு உடம்பை படாத பாடுபடுத்துகிறாங்க.
ராசி அதிபதி போய் செவ்வாய் போய் ஆட்சியாக இருக்கிறாரு. இன்றைக்கி தாய் வகையில் நமக்கு இடைஞ்சலுங்க. அவங்களுக்கு உடல் உபாதை இருக்குது. இன்றைக்கி எல்லா வேலையும் தடங்கள் தாமதம். இன்றைக்கி என்னமா டென்ஷனாக இருக்குங்க. இன்றைக்கி டென்ஷனான நாளுங்க. அதனால் தொழில் ரீதியில் ரொம்ப டென்ஷன் ஆவீங்க. பொறுமையாக அந்த நாளை தெய்வ சிந்தனையோடு தள்ளுங்க. இன்றைக்கி நாள் சரியில்லை விருச்சிக ராசி. அடுத்தபடியாக தனுசு ராசி. தனுசு ராசிக்கு நமக்கு இன்றைக்கி புத்தி கெட்டு போகுதுங்க. புத்தி சரியில்லைங்க. இன்றைக்கி சரியில்லாத நாளுங்க. ராசியில் போய் சனி இருக்கிறார், அஞ்சில் சந்திரன் இருக்குது, அஞ்சுக்குடைய செவ்வாய் போய் நாலில் கேந்திரம் பெற்றிருக்கிறாரு, பதினொன்றில் சுக்கிரன் இருக்கிறார். அதனால் நமக்கு இன்றைக்கி வந்து ஒரு ரெண்டில் குரு நீச்சமாக இருக்கிறதுனால எதையாவது பேசி நம்ம சங்கடப்படுத்திக்கக்கூடிய நாள். இன்றைக்கி நாவடக்கம் தேவை, இன்றைக்கி தெய்வ சிந்தனை தேவை. அதனால் இன்றைக்கி நாள் சரியில்லை. பொறுமையாக இந்த நாளை தள்ளுங்க தனுசு ராசிக்காரவங்க. அடுத்தது மகர ராசி. மகர ராசிக்கு பாருங்கள், தொழில் வகையில் ஆதாயம், நாலில் சந்திரன் இருக்கிறாரு, நாலு கூடிய செவ்வாய் மூணில் இருக்கிறாரு. தொழிலெலாம் சிறப்பாக இருக்குங்க. இன்றைக்கி சாப் இன்றைக்கி பத்தில் போய் சுக்கிரன் ஆட்சியாக இருக்கிறாரு. தொழில் வகையில் இன்றைக்கி சாப்பாடு சூப்பரான சாப்பாடுங்க. இன்றைக்கி ரொம்ப நாள் ஆச்சு இன்றைக்கி இந்த மாதிரி சாப்பிட்டு. அந்த மாதிரி விருந்து சாப்பாடு தான், விருந்து தான், பிரயாணம் தான், எல்லா வகையிலும் இன்றைக்கி நன்மைங்க. வாகன வகையில் இன்றைக்கி சிறப்பான யோகங்க. தாய் தந்த வகையில் தாங்க இடிக்குது. அவங்களால கொஞ்சம் செலவு ஏற்படுத்தக்கூடிய நாள். புத்திர வகையிலையும் தாய் வகையிலையும் தந்தை வகையிலையும் நஷ்டம். மற்றபடி நல்ல நாளுங்க, சிறப்பான நாள். அடுத்தபடியாக கும்பராசி. கும்பராசிக்கு பாருங்கள், மூணில் சந்திரன். இன்றைக்கி வந்து பணம் வருது, பொருள் வருது, சந்தோஷம் வருது, மண் மனை கட்டிட வகையில் ஆதாயம் ஏற்படுது. இன்றைக்கி பாருங்கள், ஒம்பதில் போய் சுக்கிரன் ஆட்சியாக இருக்கிறாரு. வாகனம் வாங்கக்கூடிய எண்ணம் ந-, நடக்குது. சுக்கிரன் வந்து நமக்கு ஆதாயம் கொடுக்கும். ஏன்னா ஆட்சி ஆகிட்டார், பாதகாதிபதி பாதகத்தில் ஆட்சி. அதனால் பிரயாணம், வாகனம் இந்த வகையில் நமக்கு செலவு பண்ணுறதுக்கு நமக்கு எண்ணம் வருதுங்க. ஆடை, அலங்காரம், ஆபரணம் வாங்கக்கூடிய நேரம் வருதுங்க. இன்றைக்கி அந்த மாதிரி அலைச்சல் தான், அந்த மாதிரி கஷ்டம்தான். மற்றபடி தொழில் உத்தியோகமெல்லாம் சிறப்பாக இருக்குங்க. இன்றைக்கி பணம் வருது, பொருள் கிடைக்குது, எல்லா வகையிலையும் நன்மை கொடுக்கக்கூடிய நாள். அடுத்தபடியாக மீனராசி. மீனராசிக்கு எட்டில் சுக்கிரனுங்க, லட்சுமிக்காரங்க. இன்றைக்கி வந்து ரெண்டில் சந்திரன் இருக்கிறது காரிய தடை. ரெண்டு கூடிய செவ்வாயை இழுத்து ல-, ராசியில் வச்சுருக்கீங்க.
எக்கனாமிக்காக செய்யலான்னு பார்த்தா கடைசியில் அதிகமாக செலவு பண்ணக்கூடிய நாளுங்க. எட்டில் சுக்கிரன் இருந்து தனஸ்தானத்தை குடும்பஸ்தானத்தை பார்க்குறாரு. அதனால் பணப்புழக்கம் அதிகமாக வருது. நமக்கு குடும்பத்துலேயும் சுபிட்சம் ஏற்படுத்தலை படுதுங்க. குடும்பத்தில் சுபகாரியம் நடக்கிறதுக்கு திட்டம் வகுக்கிறீங்க. புத்திர வகையில் நமக்கு நல்லது நடக்க போகுது. எல்லா வகையிலையும் இந்த மீன ராசிக்கு கொஞ்சம் கொஞ்சமாக யோகம் வந்துக்கிட்டு இருக்குங்க. தொழில் வகையில் ரொம்ப சிறப்பாக வரக்கூடிய நாளுங்க. இன்றைக்கி தொழில் வந்து சுக்கிரன் ஆட்சி பெற்றதுனால எட்டாம் இடத்துல சுக்கிரன் ஆட்சி பெற்றால் லட்சுமிகரங்க. அதனால் எல்லா வகையிலையும் நன்மை செய்யக்கூடிய நாள் தான். இன்னைய பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி செய்யக்கூடிய வேலைகள் அனைத்தும் நாளைக்கு வெற்றி கொடுக்குங்க. இன்றைக்கி அதிகமான முயற்சி பண்ணுறீங்க. இந்த முயற்சிகள் யாவும் நாளைக்கு வெற்றி கொடுக்கக்கூடிய நாள். வணக்கம். நாளை பார்க்கலாம்.